அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க. சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க. பூரட்டாய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க கும்பராசி என்பவர்கள். இந்த கும்பராசிக்கு அதிபதி சனியாக இருக்கிறனால பிற மனிதர்களுக்கு பயன் கருதாத உதவி செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி என்பவர்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பெயர்ச்சிங்கிற பேரில் ஏழரை சனி இறுதி சுற்று நடக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டரை வருஷம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை தருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்கள் ராசியிலே சனி சஞ்சாரம் பண்ண காரணத்தினால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கும்பராசியில் கடந்த ரெண்டரை வருஷமாக சனி ஒரு ராசியிலேயே ஏழரை சனிங்கிற பேரில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணால் என்னங்க நடக்கும்? சந்திரன் என்பது மனோகாரகன், உடல் காரகன், மாதுர்காரகன். அந்த சந்திரனோடு பிறப்பு ஜாதகக்கூடிய சந்திரனோடு கோச்சார சனி பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்மளால் தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாத ஒரு காரணத்தினால தவறான வழிகாட்டுதல் மூலியமா நிறைய தவறுகள் செய்வோம். அப்படிங்கிறதுனால ஏழரை சனி நடக்கும்போது பெரும்பாலான மனிதர்கள் வாழ்க்கையில் சரியான முடிவு எடுக்க தெரியாமல் தப்பான பாதையை நோக்கி போயிருப்பாங்க. அப்போ கடந்த ரெண்டரை வருஷமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டிருந்தால் அந்த காரியம் சில பேருக்கு தடங்களாயிருக்கும். தேவையில்லாத விரைய செலவு, தேவையில்லாத மருத்துவ செலவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள சங்கடங்கள், கூட்டு தொழில நஷ்டம், சொந்த தொழில் மூலிமா நீங்கள் லாபத்தை ஈட்டி இருந்தாலும் கூட வரவுக்கும் செலவுக்கும் தான் நிகராக இருந்திருக்குமே தவிர பணத்தை மிச்சம் பண்ணி பார்க்க முடியாது. உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணி வாழ்க்கையில் நிறைய சங்கடத்தையும் வலி வேதனையும் கொடுத்துருந்தாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி உங்கள் ராசியிலேருந்து விலகி போகும் பொழுது ஏழரை சனி நடந்தாலும் கூட பயப்பட தேவையில்லை. ஏழரை சனி எல்லா மனிதர்களுக்கும் பாதிக்காது. ஏன்னா சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ சனி தசை சனி புத்தியே நடக்கலைன்னா கோச்சாரத்தில் சனி சனி பெயர்ச்சிங்கிற பேரில் பெரிய அளவில் கெடுதல் செய்ய மாட்டார். அதனால் தைரியமாக இருங்க. இறுதி சுற்றுலா சனி இருக்கிறார், அதனால் பெரிய அளவு விரயத்தை ஏற்படுத்திட்டு தான் போயிடுவார், விபத்தை ஏற்படுத்துவார், கண்டத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஆள் மனசில் எந்த விஷயத்தை விதையாக போடுறீங்களோ அது மரமாக முளைச்சி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் தயவு செய்து கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் பேர்த்தில் ஒரு சதவீதம் பேருக்கு மட்டுமே கெடுதல் செய்யக்கூடிய அந்த சனி பயிற்சியை பிடிச்சிட்டு சங்கடத்தையும் வலி வேதனையும் நீங்களாகவே உணராதீங்க. கும்பராசியில் சுமார் அறுபத்தாறு கோடி மக்கள் பிறந்திருக்காங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் சனி பயிற்சிங்கிற பேரில் கண்டிப்பாக கெடுதலோ விபத்தோ கண்டமோ நடந்திருக்காது. ஒரு சிலருக்கு நல்லதும் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தாராளமாக வெளிப்படைத்தன்மையோட கமெண்ட்ல விருப்பப்பட்டால் பதிவிடலாம்.